சாமி, நீ அஸ்தினாபுரம் போனீங்களா?
கொடுப்பான் போயா.
அஸ்தினாபுரம் போனீங்களா?
இன்னும் போலியே, பார்க்கலையே, கேட்கவில்லை.
ராஜாவை பார்த்தீங்களா? அவர் நாட்டு கேட்டீங்களா? அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரா?
இல்லை, ஒன்றும் சொல்லலை.
நீ எப்படி போய் அவங்க கொடுக்க மாட்டேன் கேட்குறீங்க?
இல்லை, ஒரு வேளை இல்லைன்னு சொல்லிட்டான்.
அப்படி எப்படி சொல்லுவார் சாமி? ம் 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 இல்லைன்னு சொல்லுவாரா?
இல்லப்பா, நான் சென்று துரியோதனை கண்டு நாடு கேட்கின்றேன், கொடுத்தால் பெற்று வர போறோம். ஒரு வேளை இல்லைன்னுட்டான், சொல்லிட்டான்.
நீ கேட்டியா?
கேட்கலதான்பா.
கேட்காத முன்னையே கொடுக்க மாட்டான். உனக்கு எப்படி தெரியும்? வீண் வார்த்தை பேசாத. வடக்கு போனது சரியில்லை, மேற்கு போலாம் வா.
இது வேற இருக்கா? சரி, புறப்படு போகலாம். புறப்படு புறப்படு.
ஆனா அது
ஓய் நாகமூர்த்தி, அதை கொடுக்கவில்லை என்றால் வேற என்ன கேட்பது?
வேற என்ன
யோ சாமியார, வீண் வம்பு வச்சுக்க போற நீ என்னங்கிட்ட.
என்னப்பா நீ வேற பயமுறுத்திங்கிற
என்னை மேற்கு போடா பின்னாடியே வர சொல்லிட்டு அதையும் கூட மாட்டாம கேட்குறீன்னு அர்த்தம் இது?
சொல்லிட்டு. இல்ல, ஒருவேளை கொடுக்கலன்னா வேற என்ன கேட்கிறது?
சரி கேட்டுக்கோ.
அதை முடியாது என்று கொடுக்க முடியாது என்று உரைத்து விட்டார்.
கொடுப்பான்னு நான் சொல்றேன். அப்படியா?
வேற என்ன கேட்பது?
ஆமாம்,
ஐந்து பாட்டனமும் கேளும் தாமி.
சபாஸ்.
வா.
ஏம்பா, அர்த்த ராஜ்யம் உள்ள பாண்டவருக்கு 28 நாடு உள்ள பாண்டவருக்கு 5 பட்டணம் கொடுக்க மாட்டேனா?
5 பட்டணம். ம் ஆமா, தாராளமாக கொடுக்குறோம்.
தாராளமா கொடுப்பாரு.
ஆ, அது என்னென்ன பட்டணம் கேளுங்க.
சரி, புறப்படு. தர்மராஜா அவர்களே, 5 பட்டணம் என்று தெரிவித்தீரே, அது என்னென்ன பட்டினம்?
என்னென்ன பட்டணம் என்றால் ஐவந்தி, பனதம், மிருகந்தம், கிரந்தம், இந்திரபிரசம்
என்னென்ன பட்டினம்? ஐவந்தி, வாரணாவதி, மிருகந்தம், இந்திர பாத்தியா மாதவன். தர்மராஜா
தகத்தான பட்டணம் 5.
ரெண்டாம் காட்டான்னு சொல்றோம்.
ஆமா.
56 நாடு.
ம்
இதுல ஜகத்தான பட்டணம் எது?
இந்த 5 பட்டணம், இந்த 5 பட்டணம்.
5 பட்டணம். இந்த 5 பட்டணத்துக்கும் சமமானது கூட கிடையாது அந்த 51 பட்டணம்.
ம் நாடு
அந்த 5 பட்டணத்தை துரியோதனம் இவங்களாண்ட கொடுத்துட்டு 51 பட்டணத்தை 100 பேர் என்ன வச்சுக்கின்னு என்ன செய்ய போறாங்க?
அவங்க என்ன வேலை செய்து கேட்குறியா சாமியார?
என்ன வேலை செய்வாங்க அவங்க? ஓ,
கொடுப்பாங்க போங்க.
வெள்ளைக்காட்டில் பைபாஸ் ரோடு அதிகமாக வருது.
Bypass road.
ஆமாம், அங்கே தான் ரொம்ப வந்து வியாபாரம் நடக்கும்.
ஆமா.
அங்கே என்ன பண்ணிட்ட, ஒரு பாதுஷா போட்டுக்கினேன், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு கத்தி கொடுத்து உட்கார வச்சுடு.
அவங்களுக்கு ராஜா வீட்டு பிள்ளைங்க.
ஆ வானா சாமி.
ஏய் ஏய், சரி சொல்லு.
ஐயா, நான் சொல்றது கோச்சிக்காதீங்க. அண்ணன் தம்பி பாகன்னா சமபாகமாக பங்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க 100 பேர், இவங்க 5 பேர்.
அவங்க 100, 5,
இருப்பது நாடு வந்து 56 தேசம்.
56 தேசம்,
பேர் பாதி எவ்வளோ வரணும்?
28 நாடு, 5 பட்டணம்,
இவர் கேட்கறது தர்மராஜா 5 போச்சுன்னா மிச்சம் எத்தனைக்குது?
51 நாடு.
இல்லை, இவங்களே பேர் பாதி எவ்வளோ இருக்குது?
28 போச்சுன்னா 23 இருக்குது.
இது யாருக்கு சேருது?
துரியோதனுக்கு சேருது.
அவங்க லாபக்காரா இவங்க லாபக்காரா?
அவங்க தான்பா லாபக்காரு.
நீ கேட்காது கிளம்பா. வா, இந்த பக்கம் போலாம் வா.
இந்த பக்கம் போனோம் இல்லையா?
என்ன மாதமா நாங்களே சொத்து கொடுக்கணுமா? என்னமா கஷ்டப்படுறா?
ஓய் சாந்தமூர்த்தி, அதையும் கொடுக்க மறுத்தார். ஏம்பா உனக்கு இவ்வளோ ஏன் கோவம் வருது?
என்ன நான் உனக்கு வேலைக்கு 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 சொல்லிங்கிறேன். நான்
வேலைக்கு வேலைக்கு எந்த பக்கம் வேலைக்கு விடுறேன்?
இல்லை விளக்கமா சொல்லி வரேன். 28 ராஜ்யத்துல பேர் பாதி விட அவங்க கேட்கறது 5 தான்.
5 தான்
21 ராஜா தர்மராஜா விட்டு கொடுக்குறாரு.
விட்டு கொடுக்குறாரு.
அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க. வா போனான்னா என்னை முன்ன பார்த்து பின்னாடி வந்து மறுபடியும் கொடுக்க மாட்டாங்க. என்ன அர்த்தம்?
இல்லப்பா, அங்க சென்று கேட்டு இல்லை என்று மறுத்து விட்டால் வேற என்ன கேட்க?
மாமியார் சட்டியில் வானாடி உன் சட்டியில் போட்டு பெரட்டுன்னு.
இப்ப அதான் பிரச்சனை ஆகி போச்சாங்க.
என் முண்டாட்டி சட்டி ஊசாத சட்டிங்க.
ஏப்பா சாமி, நீ ஒரு பக்கமா இரு.
சாமி கொடுப்பான் சாமி.
அதையும் கொடுக்க மறுத்தால் வேற என்ன கேட்பது?
ஐந்து வீடாகிலும் ஐந்து சிற்றூராகிலும் ஏலோ சாமி.
கேளுமோய் சாந்தமூர்த்தி, அஸ்தினாபுரம் செல்கிறேன்.
ஆமாம், அத்தினாபுரம் போறீங்க,
உன் தாயாதியா விளங்கக்கூடிய அரவக்கேதன் என்று சொல்லக்கூடிய துரியோதனனை காண்கிறேன்.
பாக்குறீங்க.
துரியோதன மகாராஜனே, நீ இட்டல கட்டளை பிரகாரம் பாண்டவர்கள் 13 வனங்கள் சென்று காணால் நீர் குடித்து காய்கனி புசித்து காட்டிலே 12 வனவாசம், ஓராண்டு அந்நியாதவாசம் காலம் கழித்து தாயில்லா பிள்ளை போல் அங்கே உபலாயத்திலே தவித்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜாவே. ஆமா ஆமா, புசித்து ஒழித்து விட்டார், வந்து விட்டார், தவிக்கிறோம். ஆமா,
அவளுக்கு 28 ராஜ்யம் இல்லை என்றாலும் 5 பட்டினம் இல்லை என்றாலும் 5 சிற்றூராகிலும் குடு என்று கேட்கிறேன்.
இல்லை என்றாலும் இல்லை என்றாலும் சின்ன சின்ன ஊர், அந்த சிற்றூர்.
சின்ன சின்ன ஊர், அந்த சிற்றூர் கொடுக்க மாட்டா.
சாமி, அந்த சிற்றூர் எனக்கு தெரியுமா?
எங்க இருக்குது?
எங்க பக்கம் அப்படின்னா மாகரில் பக்கம்னு சொல்லுவாங்க.
உங்க பக்கம். ஆமா.
மாகரில் அடுத்தது வெங்கச்சேரி.
அடுத்தது வெங்கச்சேரி.
இந்த ஆத்துக்காரிக்கு அத்தகாரிக்கும் அந்த பக்கத்துல அந்த ஆத்துக்கார ஓரத்தில் இருக்குது.
ஆமா.
என்ன தெரியுமா?
என்ன ஊரு?
வெங்கச்சேரி, ஆதப்பாக்கம், கடவுள் கோயில், அது மணல்மேடு, பிள்ளாஞ்சிமூடு, 5 ஊர் ஆத்துக்கார ஓரமே இருக்குது.
வெங்கச்சேரி, ஆதபாக்கம், மணல்மேடு. 5 ஊரு. ஊரு என்ன பெரிய ஊரா? ஒரு 1000 வீடு இருக்குமா?
ஆயிரமா?
இல்லை ஒரு 100 இருக்குமா?
ஊர் தான் பேர். 5 ஊர்.
5 ஊரு.
வீடு வந்து 5 வீடு தான் இருக்கும். அஞ்சு வீடு தான் கட்டிருப்பாங்க.
ஒரு ஊருக்கு 5 வீடு தான்.
ஆமா, ஒரு வீட்டுக்கு ஒரு கட்சி கொடி கட்டியிருப்பான்.
அது ஒரு ஊரு. ஐயா, இதில் வேற எந்த போராட்டம் வருவா?
கொடி. ஆமா, கொடி கட்டியிருப்பான்.
கொடி கட்டியிருப்பார்கள்.
ஆத்துல தண்ணி வருதுன்னா ஓரமாக இருக்கிற வீட்டுல அடிச்சு போடுவான்.
தண்ணி ஊத்துறேன்னா அடிச்சு விடும்.
அவன் போய் இழுப்பு மரத்தை ஏறி உட்காந்துக்குவான்.
இது ஒரு ஊரு.
அந்த மாதிரி ஊரு,
சரி,
ஐந்து சிற்று
சின்ன சின்ன ஊரு, சிற்றூர் கொடுப்பான்.
பெரிய ஊரா வேணுமா? சிற்றூர் கொடுப்பான்.
அது வாங்கி ஆ
இதை கொடுக்க மாட்டான். புறப்படுப்பான்.
கொடுமா போதும்.
இரு, கிழக்கு பக்கம் போலாம் வா.
கிழக்கு போலாமா? புறப்படு புறப்படு புறப்படு.
கொடுக்க மாட்டானா?
ஓய் சாந்தமூர்த்தி,
என்னங்க
ஒருவேளை அதையும் கொடுக்க மறுத்தால்
ஆடா அம்மா, ஏய் ஏய் எப்படியா தெரியும். சபைவார்களே, கிருஷ்ணா தூது, கிருஷ்ணா தூது
என்னவோ பண்ண போறாங்க. என்னதா கிருஷ்ணன் தூதா? கிருஷ்ணன் தூது முட்டையிட்டுக்கா?
இதோட முட்டியிட்டது. கூத்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் எழுந்து வீட்டுக்கு போங்க, நானும் போறேன்.
ஏம்பா இங்க வாப்பா அப்படியே மாதவன்.
ஓரம் போ, ஓரம் போ, ஓரம் போ. என்ன சொன்ன?
ஏய் காவல்காரா,
என்னை மட்டும் நீ கூப்பிடாத, உன்னை பார்த்தா எனக்கு அப்புறம் எரிச்சலா இருக்குது.
ஏம்பா
எதுக்கு கொடுக்குறீங்க?
காவல்காரா, பகவான் தான் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன்றாரு.
ஓ பகவானா அவரு
நீயாவது அழைத்து செல்வனு பார்த்தா கொஞ்சம் என்னப்பா
அந்த ஆள் ஜாஜி பூஜை தான் இங்க காட்டுறாரு.
என்னப்பா ஜாஜி
என்ன பண்ணி என்ன அஸ்தினாபுரம் போகாதவே, உங்க தம்பி துரியோதன மகாராஜாவை பார்க்காதவே, நாட்டு கேட்காதவே, கொடுக்க மாட்டான் கொடுக்க மாட்டான் கொடுக்க மாட்டான்னு தீபாவளிக்கு சுத்தி விட்ட கோயாட்டம் இங்கேயே சுத்திக்கிறியா தவறா?
போகாமல் பார்க்காமல் கேட்காமலே சுத்திங்கிறனே தவிர.
நீ எங்கன்னா போய்க்கிறியா?
ஓய் சாந்தமூர்த்தி, ஏன் இத்தனை முறை திருகி திருகி கேட்கின்றேன் என்றால்,
எட்டுமா எங்கன்னா அடை எட்டுமா சராப்பு கடையில் வச்சுட்டு போறேன் நான்.
ஏன்?
நீ அங்கேயே இருந்த இடத்திலே வச்சிருப்பாங்க.
என்ன வச்சுரு?
நான் சென்று ஒவ்வொன்றாக கேட்கும் தருணத்தில் இதை தரமாட்டேன், நாட்டை தரமாட்டேன், சிற்றூர் தரமாட்டேன் ஒவ்வொன்றா சொல்லிட்டாங்கன்னா அஸ்தினாபுரத்துக்கும் உபலாயத்துக்கும் நான் வந்து வந்தா பார்க்க முடியும்.
ம் ஆ ஆ அதனால
ஆமா,
ஆகையால் இப்பயே சிக்கர அர்த்தங்கன்னு போகலாம் தான், வேற ஒண்ணு இல்லை.
மையாரா பேசிக்கிட்டு போறேன்றாரு.
போ ஏம்பா
ஆஹோ
பட்டணம் கூட மாட்டான், சித்தூர் கூட மாட்டான், அத்த ராஜ கூட மாட்டான். வேற என்ன கேட்கறது?
வேற என்ன கேட்கறது?
ஆதாயம் கோடானாய ஐந்து வீடாகிலும் தேரும் சுவாமி.
சபா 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 கேளுமோய் துரியோதன மகாராஜானே, பாண்டவாளுக்கு உண்டான அடுத்த ராஜ்யம் கொடி கொடுக்க மறுத்து விட்டால் 5 பட்டினமாகிலும் கொடி.
பேஸ் பேஸ் ராஜானே, அப்படி கொடுக்காம போனாலும் ஆமா 5 பட்டணமாவது கொடு,
அந்த 5 பட்டணமும் கொடுக்க மறுத்தால் 5 சிற்றூர் கொடி. அந்த சிற்றூரும் கொடுக்க மறுத்தால் 5 வீடாகிலும் கொடு.
சிற்றூராவது கொடு. ஆமா இது கொடுக்கலாம்.
28 ராஜ்யமுடைய பாண்டவருக்கு 5 வீடு கொடுக்க மாட்டாங்களா?
ஐயா அவர் கேட்கறது பெரிய மாடி வீடு வேணாம், அடுக்கு மாடி வேணாம், தட்டு வீடு வேணாம், கூரை வீடா இருந்தா போதும்.
மாடி வீடு வேண்டாம், அடுக்கு மாடி வேண்டாம், தட்டு வீடு வேணாம், கூரை வீடா கூரை வீடு இருந்தா போதும்.
ஒரு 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 கட்டில் போட்டு 2 பேரும் படுக்கிற மாதிரி.
என்ன நீ விபகாரமாவே பேசுங்கிறப்பா.
ஆம்ட முறை ஏங்க இல்லை சாமி, கட்டில் போட்டு ஆம்ட முறையை படுக்கிற மாதிரி ஒரு குடிச்ச வீடு போதுன்ற வீடு.
ஒரு சின்ன குடிசை, 5 குடிசை இருந்தா போதுன்ற 5 வீடு இதுதானே. இப்போ வா மேற்கு போ, கண்டிப்பா கொடுப்பாங்க, கொடுப்பாங்க.
இது கொடுப்பாங்கல்ல, உனக்கு உறுதி ஆகி போச்சு சாமியா. நாராயணா நாராயண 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 போலாம் போலாமா ஏம்மா?
என்னது நாராயணா புறப்படு புறப்படு புறப்படு.